அம்மா, நீங்கள் எனக்காக சூரா அல்-கஹ்ஃபில் உள்ள மூசா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் ஹிழ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பயணம் பற்றி சொல்லப் போகிறேன் என்று சொன்னீர்கள். அம்மா, அந்த வரலாற்று நிகழ்வைச் சொல்லுங்கள். நிச்சயமாக என் அன்பான ஃபாத்திமா, இன்றைக்கு நாம் பார்க்கப் போவது ஞானம் என்றால் என்ன, பொறுமை எவ்வளவு முக்கியம் என்று கற்றுத்தரும் ஒரு வரலாற்று நிகழ்வு. இது நம்முடைய பல நபிமார்களில் ஒருவரான மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மற்றும் அல்லாவால் சிறப்பு ஞானம் அளிக்கப்பட்ட ஹிழ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாற்று நிகழ்வு. இது அல்-கஹ்ஃப் அத்தியாயம் வசனங்கள் அறுபது முதல் எண்பத்திரண்டு வரை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்கள் சமூகத்தாரிடம், பனு இஸ்ரவேலரிடம் உரையாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கம்பீரமாகவும் நம்பிக்கையுடனும் நிற்கிறார்கள். மக்கள் அவரைச் சுற்றி அமர்ந்து ஆர்வமாக கேட்கிறார்கள். சகோதரர்களே, அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியிருக்கும் அத்தாட்சிகளையும் வழிகாட்டுதலையும் பற்றிச் சிந்தியுங்கள். அவனே உங்கள் இரட்சகன். அவனே எல்லையற்ற ஞானம் கொண்டவன். உரையின் நடுவில் ஒருவர் எழுந்து ஒரு முக்கியமான கேள்வியை கேட்கிறார். அல்லாவின் தூதரே, இந்த உலகில் அல்லாவை பற்றி உங்களைப் போல அறிந்தவர் வேறு யாராவது உண்டா? அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறிது யோசனைக்குப் பிறகு உள்ளுணர்வால் இல்லை என்று பதிலளித்துவிட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்கள் இருப்பிடத்திற்கு திரும்புகிறார்கள். அல்லாவிடமிருந்து அவர்களுக்கு ஒரு தெளிவான வஹி, இறை அறிவிப்பு வருகிறது. அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விடவும் அதிகம் அறிந்த ஒருவர் இருக்கிறார் என்று அறிவித்தான். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாவிடம் பிரார்த்தித்து அந்த ஞானமுள்ள மனிதரை தேடிச் செல்ல அனுமதி கேட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிழ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கும் இடத்தை குறித்து அல்லாஹ் வழிகாட்டினான். உப்பு போட்ட மீனை ஒரு கூடையில் எடுத்துச் செல்லும்படியும், எந்த இடத்தில் அந்த மீன் உயிர் பெற்று கடலுக்குள் நீந்திச் செல்கிறதோ அதுவே கிழ் அலைஹிஸ்ஸலாம் இருக்கும் இடம் என்றும் வஹி மூலம் அறிவிக்கப்பட்டது. இவ்வாறு இரண்டு கடல்கள் சேரும் இடத்தில் என்னுடைய அடியார்களில் ஒருவர் உங்களை விட அதிகம் அறிந்தவராக இருக்கிறார் என்று வஹி மூலம் அறிவித்தான்.
وإذ قال موسى لام كسر فاء فتحة تاء هاء ضم لا أبرح حتى أبلغ مجمع البحرين أو أمضي حقبا.
மூசா தம் இளைஞரிடம், சீடரிடம், நான் இரண்டு கடல்கள் சங்கமிக்கும் இடத்தை அடையும் வரை நிறுத்துவதில்லை, அல்லது நீண்ட காலம் நடந்தாலும் சரி என்று கூறியதை நபியே நீர் நினைவுபடுத்துவீராக. திருக்குரான் அத்தியாயம் அல்கஹ்ஃப் பதினெட்டு வசனம் அறுபது.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடனே அல்லாவிடம் பிரார்த்தனை செய்துவிட்டு தங்கள் இளம் சீடரான யூஷஃப் இப்னு நூன் உடன் புறப்பட்டார்கள். இரண்டு கடல்கள் சங்கமிக்கும் இடத்தை அடையும் வரை நான் நிறுத்துவதில்லை என்று உறுதியாக கூறினார்கள். ஒரு பாறையில் இளைப்பாறிய போது அவர்கள் கொண்டு சென்ற மீன் உயிர் பெற்று கடலுக்குள் நீந்தியது. ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோ அதை மறந்துவிட்டார்கள்.
فلما بلغا مجمع بينهما نسيا حوتهما فاتخذ سين فتحة باء كسرة ياء سكون لام فتحة هاء في البحر سربا.
அவ்விருவரும் இரண்டு கடல்களின் சங்கம இடத்தை அடைந்தபோது தங்கள் மீனை மறந்துவிட்டார்கள். அந்த மீன் கடலில் தனக்குரிய பாதையை அமைத்துக் கொண்டு நழுவிச் சென்று விட்டது. திருக்குரான் அத்தியாயம் அல்-கஹ்ஃப் பதினெட்டு வசனம் அறுபத்தொன்று.